அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பணம், இதில் வந்து ஒரு பர்டிகுலர் புக் ஒன்று படிக்கும்போது அதில் வந்து கொடுத்த விஷயங்களை நான் கடகடன்னு சொல்லிடுறேன். மணி is amplifier, அப்புறம் எலிமினேட் your abundance block, அப்புறம் வந்து gratitude, victim mind set, imagine you have already have, இது போல் நிறைய விஷயங்களை பேசியிருந்தாங்க. இப்போ நான் வந்து உங்களுக்கு சொல்கிறது வந்து இந்த மாதிரி டைட்டிலாக சொல்லிலாம் ஒரு உங்களை குழப்ப விரும்பலை. ரொம்ப சிம்பிளான விஷயம் சொல்கிறேன். எனக்கு பண தேவை இருக்கின்றது. ஒன்று கடன் அடைக்க, இல்லை ஏதோ பொருளை வாங்க, ஏதோ ஒரு இடம் வாங்க, வீடு கட்ட, ஏதோ ஒரு விஷயம், மருத்துவ தேவை, கல்வி தேவை, உங்களுக்கு பணத்துக்கான தேவை இருக்கின்றது. ஆனால் பணம் நம்மகிட்ட இல்லை. இது எப்படி நம்ம அடைவது அப்படின்னும்போது, நீங்கள் இப்போ பணம் தேவைக்காக சைக்காலஜி ஆஃப் மணியை, அப்புறம் இது போல் ரிச் டேடு புவர் சன், இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் இருக்குது இன்றைக்கி மார்க்கெட்டில். இதெல்லாம் படிச்சுட்டு நான் சீக்ரெட் புக்கை படிச்சுட்டேன், ரகசியம் புக் படிச்சுட்டேன், அதனால் நான் வந்து பணக்காரன் ஆகிடுவேன் அப்படின்றதெல்லாம் வந்து ஆகிடுவீங்களா ஆக மாட்டீங்களான்னு வாதத்துக்குள்ளே போல் அதெல்லாம் ஒரு ஓரமாக வச்சுட்டு ஒரே ஒரு கான்செப்டை எடுத்துப்போம். அந்த கான்செப்டை எடுத்து நீங்கள் அதை வந்து டெவலப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதோடைய உண்மை என்னன்றது நீங்கள் புரியும். அதில் இதில் இவங்க சொன்னதுலேயே வந்து இந்த பணம் அப்படின்னு ஒரு விஷயம், நான் சொல்கிறது தமிழ்நாடு, சென்னை, கோயம்புத்தூர், இந்த மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு வாழக்கூடிய இந்த மக்களுக்கு பண கஷ்டம் அப்படின்னு சொன்னாலே உடனே நம்ம ஆட்கள் என்னென்னா பண்ணுறாங்கன்னா, எந்த ஜோதிடரை பார்க்கலாம், பார்த்து அவர் சொல்லக்கூடிய விஷயத்தை சேர்ந்தால் நம்ம பரிகாரம் பண்ணிட்டோம்னா, அவர் சொல்கிற விஷயத்தை பரிகாரம் என்ற பேரில் நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம செல்வ செழிப்போடு மாறிட முடியும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதுதான் நம்முடைய மக்கள் செய்யக்கூடிய பெரிய தவறு. சரி, ஜோதிடர் வந்து ரொம்ப வசதி வாய்ப்போட செல்வ செழிப்போடு இருந்தார்னா அவர் ஏன் வந்து உங்களுக்கு ஜோதிடம் சொல்ல போகிறார்?
நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. யாரும் வந்து விவேகானந்தரோ ராமகிருஷ்ண பரமஹம்சரோ அன்னை சாரதா தேவியோ கிடையாது. எல்லாமே வந்து மணி மைண்ட் அப்படின்ற ஒரு விஷயம் இல்லை இருக்கிற ஆட்கள் தான். அப்படி ஒரு விஷயம் இல்லாத ஆட்கள் நீங்கள் பார்க்க முடியாது. மணி மைண்டடாக இருக்கான் அப்படின்னு சொன்னால் you have to accept the reality, அவ்வளோதான், வெரி சிம்பிள். அப்போ நீங்கள் அவங்க சொல்கிறாங்க இந்த இன்ஃபேக்ட் வந்து நிறைய பேர் வேடிக்கையாக வெத்தலை பாக்கு, அப்புறம் வந்து கோமதி சக்கரம் இதெல்லாம் பர்ஸில் வச்சுப்பாங்க. அப்புறம் வந்து ஒரு சிலர் வந்து இந்த கோயிலுக்கு போனால் எனக்கு வந்து கடன் அடைஞ்சிரும், இந்த பூஜை பண்ணோம், இந்த யாகம் பண்ணோம் போன்ற விஷயங்கள். முதல்ல பண தேவை இருக்கின்றது அப்படின்னு சொன்னால் அந்த பண தேவைக்கு என்ன காரணம் என்பதை கண்டுபிடிச்சிங்கன்னா இது போன்ற விஷயங்களுக்குள்ளே நீங்கள் போக மாட்டீங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஒரு மனிதனுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பண தேவை இருக்கும். நம்ம அந்த சப்ஜெக்டுக்குள்ளேயே போக வேணாம். பண தேவை இருக்கின்றது, அவ்வளோதான். இந்த பண தேவைக்கு என்ன காரணம், இந்த ஸ்கேர்சிட்டி ஆஃப் மைண்டுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பற்றாக்குறை பணத்துக்கு, பண பற்றாக்குறைக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிராட்டிடியூட் இல்லாமல் இருக்கோம், நன்றி இல்லாமல் இருக்கின்றோம். இதுதான் உண்மை. இது உதாரணத்துக்கு நான் ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். இப்போது நான் நல்லா இருக்கேன், நான் கம்ஃபர்டபுளான லைஃப் லீட் பண்ணுறேன் அப்படின்னா இதற்கு யார் காரணம் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா, எனக்கு இன்ஜினியரிங் காலேஜில் சீட்டு வாங்கி கொடுத்த எங்களுடைய மாமா ஒருத்தங்க, காந்திமதிநாதன் அப்படின்னு ஒருத்தங்க. நம்பர் 2, எனக்கு வேலை வாங்கி கொடுத்த எங்கள் பெரியப்பா திரு மாணிக்கம் அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பாவோட கூட பிறந்த அண்ணன். அப்புறம் மூணாவது வந்து எனக்கு சரியான ஒரு குருவாக இருந்தவர் வந்து பிபி ரவிக்குமார் பரியத் பி. அவர் வந்து மலையாளி. அவர் வந்து 97ல் அவரோட தொடர்பு இன்ன வரைக்கும் தொடர்பில் இருக்கேன். அவர் தான் வந்து என்னை பெரிய கைடிங் ஃபோர்ஸ், அதாவது எனக்கு ஃப்ரீடம் கொடுத்து என்னை வெளில கொண்டு வந்தது. இப்போ நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், என்ன இப்போ நான் வந்து காலைல எழுந்திருக்கிறேன் அப்படின்னா டெஃபினட்டாக இவங்களுக்கு நன்றி சொல்லாமல் நான் எழுந்திருக்க மாட்டேன். இன்றைக்கி நம்மகிட்ட எல்லா செல்வாக்கும் இருக்கலாம், ஆனால் அன்றைக்கி நம்ம ஒன்றும் இல்லாத நிராயுத பாணியாக நின்னபோது நமக்கு வந்து ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் சீட் வாங்கி, இன்ஜினியரிங் காலேஜ் அந்த டைமில் சீட் வாங்கினது ரொம்ப பெரிய விஷயம். அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் 88, 92 நான் படித்த கால வருடங்கள். அப்போது அவர் அந்த பிஇன்ற ஒரு இது இல்லைன்னா முடியாது. சரி, ரெண்டாவது அதை விட முக்கியமானது வேலை. முதல் வேலை. ஒன்றும் எனக்கு படிப்புலாம் இந்த பையனுக்கு ஒன்றும் இல்லை, சும்மா படித்து டிகிரி வாங்கி வச்சுருக்கான் அப்படின்னு கேலி பண்ணி கிண்டல் பண்ண இடத்துல சண்டை போட்டு எனக்கு வாங்கி கொடுத்தாங்க வேலை. என்னோடய பெரியப்பா. அவர் இல்லைன்னா இவ்வளோ பெரிய ஆளாக நான் மாறி இருக்க முடியாது. மூணாவது வந்து என்னை வந்து ஒரு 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 களிமண்ணாக இருந்த வந்து என்னை ஒரு ஷேப் கொடுத்தது வந்து அந்த ரவிக்குமார்ன்ற அந்த மனிதர் தான். இந்த 3 பேர். இதில் வந்து இது வந்து என்னுடைய கெரியரில். இப்போ என்னுடைய அப்பா கெரியரையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். எங்கள் அப்பா வந்து ஒரு ஒரு 7வது படிச்சுட்டு ஊரை விட்டு ஓடி வந்து சென்னையில் வேலைக்குன்னு வந்தபோது சென்ட் தாமஸ் மவுண்ட்ன்ற ஒரு இடத்துல இறங்கி அங்கே வந்து தினக்கூலியாக வேலை பார்த்தபோது, இவன் நல்ல பையனாக இருக்கானே, பெரிய இடத்து பையனாக இருக்கானே அப்படின்னு சொல்லி தன்னோட வீட்டில் வந்து வயது பெண்கள் இருந்தாலும், தன்னோட வீட்டில் இடம் குறைவாக இருந்தாலும் அந்த இடத்துக்கு வந்து இடம் கொடுத்து எங்களை வந்து எங்கள் அப்பாவை அங்கே வைத்து அவங்க கூடயே ஒரு பிள்ளையாக வளர்த்த ஒரு ஃபேமிலி வந்து கண்டோன்மெண்ட் வேணுகோபால் அப்படின்னு சொன்னால் பரங்கிமலை இது டிஎம்கேல எல்லாருக்கும் தெரியாத ஆளே இருக்காது. அவங்கள நாங்கள் நெக்லெக்ட் பண்ணி வேறு ஒரு விஷயம் திங்க் பண்ண முடியாது. அவரோட நட்பால் தான் வந்து எனக்கு சாந்தோம் ஸ்கூலில் சீட் கிடைக்குது. அவருடைய வேண்டப்பட்ட பீட்டர்னு ஒருத்தர், அப்புறம் குருநானக் காலேஜில் வந்து ப்ரொஃபஸராக இருந்தவர், அவர் தான் எனக்கு சாந்தோம் ஸ்கூலில் சீட் வாங்கி கொடுக்குறாங்க. ஸோ ஒரு 3 பேரை சொல்லிவிட்டு இங்கே ஒரு 2 பேர் இருக்காங்க, இதுக்கப்புறம் ஒரு 3 பேர் வருவாங்க. இது போல் நமக்கு உதவி பண்ணவர்கள் நான் வந்து இப்போ இந்த இதோடு நிறுத்திக்கிறேன். இதுக்கப்புறம் நான் வந்து சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா அவங்க நம்மளை முதுகுலையும் குத்திருப்பாங்க, நம்ம உதவியும் பண்ணியிருப்பாங்க. அதனால் ஒரு நேரத்தில் உபத்திரமாக கூட மாறி இருக்கலாம், ஒரு நேரத்தில் நம்மளை வேலைக்காரனாக கூட நடத்திருக்கலாம், ஒரு நேரத்தில் நான் தான் உதவி பண்ணிட்டேனே இப்போ எவ்வளோ வேணால் ஏமாற்றலான்ற ஒரு எண்ணம் கூட இருந்திருக்கலாம். அப்போது இன்ஃபேக்ட் நான் சமீபத்தை கூட சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு பழைய குற்றாலத்தை சேர்ந்த ஒரு இஸ்லாமியர் ஒருத்தர் வந்து இப்படி தான் இல்லை லெஃப்ட் ரைட்டு ஏமாத்தான்னு சொல்லிட்டு லேண்ட் விஷயத்தில் அவருடைய குணாதிசயம், பாம்புக்கு வந்து கொத்துறது தான் அதோடைய வேலை, கடிக்கிறது, அது வந்து ஒருத்தனை கடிக்கிறது தான் அதோடைய குணாதிசயம். நீ அது கடிக்குது அப்படின்னு சொன்னால் நீ பாம்போட சகவாசம்னா எப்படி இருக்கும்? பட்டு இருந்தாலும் என்னுடைய லைஃப்பில் பெஸ்ட்டு பர்சன் அப்படின்னா வேணுகோபால், இந்த ஒஸ்ட்டு பர்சனாக அந்த பாய், அந்த குற்றாலம் பாய் அப்படின்னும் போது நான் வந்து இன்றைக்கும் சொல்கிறேன், என்றைக்கும் சொல்கிறேன், நடுவில் அவர் மேலே உச்சக்கட்ட கோபத்தில் இருந்தபோது கூட சொல்கிறேன், எனக்கெல்லாம் அவர் நத்திங், அவர் பீனட் என்னுடைய பவருக்கு முன்னாடிலாம். அவர் is our dust அவர். ஆனால் இந்த கோவம் இருக்குது பார்த்தீங்களா, ஆனால் இந்த கோவம் காலையில் இருக்காது எனக்கு. இப்போ உங்களுக்கு இது புரியறதுக்காக சொல்கிறேன். நமக்கு வந்து படு பயங்கரமான ஒரு ஒரு சங்கடத்தை கொடுத்துருப்பாங்க ஒருத்தங்க. ஆனால் படு மோசமான வாழ்க்கை அதனால் நம்ம வாழ்ந்திருந்தாலும் காலையில் எழுந்திருக்கும் போது எப்படியாவது நம்ம வாழ்க்கையில் உதவி பண்ணவங்க, வாழ்க்கையில் நம்ம இந்த நிலைமைக்கு நல்லா இருக்கிறதுக்கு காரணம், உயிரோடு இருக்கிறதுக்கு காரணம்ன்ற ஒரு 10 பேரோ 5 பேரோ 8 பேரோ 20 பேரோ எழுந்திருப்பதுக்கு முன்னாடி நம்ம 6 மணிக்கு எழுந்திருக்கிறோம், 6 மணிக்கு அலாம்னா ஒரு 6:02க்கு 6:05 3க்கு பெட்டை விட்டு எழுந்திருக்கிறோம் அப்படின்னா அந்த 3 நிமிஷத்தில் இவன் முகத்தில் நினைவு கொண்டு வந்துருங்க. கொண்டு வந்துட்டா உங்களுக்கு ஸ்கேர்சிட்டி, மணி ஸ்கேர்சிட்டி வராது, மணி பற்றாக்குறை, பண பற்றாக்குறை வராது. ஆனால் இது யாரெல்லாம் பண்ணலையோ அவங்க இது போல் பணத்துக்கு சிந்திக்க வேண்டியிருக்கின்றது. ஐயோ பொண்ணு கல்யாணம் வருதே, நகை வாங்கணுமே, இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஒரு கிராம் 8000 ரூபாய் ஆயிடுச்சு, அப்புறம் வந்து வீடு இல்லை, வீடு கட்டணும், பணத்துக்கு எங்கே போகிறது, மாத சம்பளம், ஒய்ஃப் உடம்பு சரியில்லை, ஏதாவது ஒரு விஷயங்கள் நம்ம திரும்ப திரும்ப பேசுவோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நன்றி மறந்தவர்கள் தான் இந்த வட்டத்துக்குள்ளே வராங்க. இதில் சிலர் என் மேலே வருத்தப்படலாம், சொக்கலிங்க நான் நீ சொல்கிற மாதிரிலாம் கிடையாது, பயங்கரமான நன்றி உணர்வு உள்ளவன், பயங்கரமான நன்றி உணர்வு உள்ளவன், ஆனால் எனக்கே இந்த கஷ்டம், எனக்கே இந்த பிரச்சனை அப்படின்னு சொன்னால் நோயிங்லி அன்னோயிங்லி, தெரிந்தோ தெரியாமலோ உங்களுக்கு இந்த தவறான பழக்கம் எம்பிடாக இருக்கும், நன்றி மறந்த விஷயம் எம்பிடாக இருக்கும். இது இல்லாமல் இது நடக்காது. இது நான் வந்து அனுபவபூர்வமாக இந்த விஷயத்தை சொல்கின்றேன். இப்போ நான் சொல்கிறேன் வந்து, நான் அதனால தான் வந்து என்னை யாராவது பணம் ஏமாற்றினாங்கன்னா ஒரு நாள் 2 நாள் எனக்கு சங்கடம் இருக்கும், அதை பற்றி ஒரு வாரம் பேசலாம், ஒரு மாதம் பேசலாம், நான் கடந்து போயிடுவேன். ஏன்னா அவங்க அந்த ஏற்கனவே சொல்லியிருக்கேன் பார்த்தீங்கன்னா, அந்த பணன்ற ஒரு விஷயத்தை ஒருத்தன் ஏமாற்ற ஆரம்பிச்சிட்டான், பணத்துக்காக ஒரு உறவை கெடுக்கிறான், உறவை சீர்குலைச்சிக்கிறான் அப்படின்னு சொன்னால் அவனுக்கு நாம் நன்றியோடு இருக்கலாம். ஆனால் பிரபஞ்சம் அவனுக்கு நன்றியோடு இருக்காது. ஏன்னா அவனுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குது, நீ இவனோட பயணப்படணும், இவளோட பயணப்படணும், இந்த டீமோட பயணப்படணும்னு சொல்லி ஆப்பர்ச்சுனிட்டி பணத்துக்காக கொடுக்கும்போது அதை நீங்கள் சீர்குலைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களை வந்து ரஜினி சொல்கிற மாதிரி கடவுள் நிறைய கொடுப்பார், கைவிட்டுருவார். அப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய பணமோ, இருக்கக்கூடிய நிலமோ, வீடோ, சொத்தோ, கார்களோ, பங்களாக்களோ, உங்களுடைய சொந்த கடலோ, சொந்த படகோ எதுவும் உங்களுக்கு வந்து மகிழ்ச்சியை கொடுக்காது. ஏன்னா உடம்புல வந்து ரத்தம் தங்காது, வலி உச்சக்கட்ட கேன்சர் வலியாக இருக்கும், சாப்பிட முடியாது, தொண்டைக்குள்ளே இறங்காது, ஏதோ ஒரு பிரச்சனை, அதாவது அந்த வலிக்கு ஈக்குவலண்ட்டாக ஒரு விஷயம் கிடையாது இந்த உலகத்துன்ற மாதிரி ஒரு வலி இருக்கும்போது உங்களுக்கு வந்து அறுசுவை உணவுகள் இருந்தால் உங்களுக்கு சுவைக்குமா? உங்களுடைய சொத்துக்கள்லாம் பார்த்து மகிழ்ச்சி வருமா? அப்போ என்ன ஒரு ஏக்கம், இவ்வளோ சொத்து இருக்குது, ஆனாலும் இதெல்லாம் அனுபவிக்க நம்மளால் முடியலையே. அப்போ அந்த பாவம் வந்து அங்கே கோடு, ஒரு கோடுக்கு மேலே ஒரு கேள்விக்குறியோட நிற்கும். நீங்கள் அப்போ பணம் யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ, பணத்துக்கு யாரெல்லாம் வந்து பணத்தை தேடிட்டு இருக்காங்களோ அவங்க வந்து நன்றி உணர்வு என்கின்ற ஒரே ஒரு ஒத்த விஷயத்துக்குள்ளே போயிட்டாங்கன்னா பணத்துக்கான தேவையே அவங்க பணத்தை தேடி போகவே வேண்டாம்.
தாகித்தவன் தண்ணீரை தேடுகின்றான், தண்ணீரும் தாகித்தவனை தேடுகின்றது. தாகம் எடுக்குது, நான் வந்து எனக்கு இப்போ தாகம் எடுக்குது, உடனே தண்ணீரை குடிக்கிறேன். இது என்னென்னா, நான் தாகம் எடுத்து தண்ணீரை எடுத்து குடிக்கிறேன், ஆனால் அது அப்படி இல்லை, தண்ணீரும் தாகம் எடுத்த என்னை தேடிக்கொண்டிருக்கின்றது. ஒரு கால் உங்களுக்கு தாகம் எடுத்தால் அது உங்களையும் தேடுது. இப்போ பணத்தை நான் தேடுறேன்னா பணமும் என்னை தேடுகின்றது என்ற ஒரு பெரிய பேர் உண்மையை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், இந்த நன்றி என்ற ஒரு விஷயத்துக்கு அப்பாற்பட்டு ஏமாற்றுதல். அக்கா தங்கை, அண்ணன் தம்பி, அப்பா அம்மாவுக்கு சோறு போடாமல் இருக்குது பொண்டாட்டி பேச்சு கேட்டுட்டு, இல்லை வந்து புருஷன் பேச்சு கேட்டுட்டு அவங்க அண்ணன் தம்பி 4 பேருக்கு பிரச்சனை இருக்கும், மாமியாருக்கு சோறு போடாமல் இருக்கிறது, அப்பா அம்மாவுடைய சொல் பேச்சு கேளாமல் அவங்கள மீறி போவது, இதெல்லாம் பணத்தடைக்கான மிகப்பெரிய விஷயங்களாக நான் பார்க்குறேன். அப்போது உங்களுக்கு இன்றைக்கி நீங்கள் நல்லா இருக்கலாம், நாளைக்கு இது போல் பண தேவை, பண பிரச்சனை, பண பற்றாக்குறைன்ற ஒரு விஷயம் ஏற்படக்கூடாதுன்னா நீங்கள் குனிந்து போயிடுங்க, விட்டு கொடுத்து போயிடுங்க. எனக்கு நல்லா தெரியும், எனக்கு என் லைஃப்பில் ஒரு இடத்துல ஒருத்தங்க விட்டு கொடுக்குறாங்க. அன்றைக்கி வந்து எல்லாம் போராடி அந்த விட்டு கொடுத்ததை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஒரு நேரத்துக்கு அப்புறம் அது தப்புன்னு தெரிய வந்ததுக்கு பிறகு அந்த வீட்டில் 2 துர்மரணங்கள், ஒரு பொருந்தாத திருமணம், ஒரு காதல் திருமணம், ஒரு விபத்து, உடல் உறுப்பு போன பிறகு யாரோ ஒரு நல்ல புண்ணியவான் வந்து இந்த வீட்டுக்கு வந்த மருமகளை இது போல் அவமானப்படுத்துனீங்களா, இந்த வீட்டுக்கு வந்த இந்த பெண்ணை வந்து இது போல் ஏதாவது பண்ணீங்களா அப்படின்னு பிரசன்னம் போட்டு கேட்குறாங்களா. ஆமாம், அப்போ வந்து அந்த வீட்டில் இருந்த ஒரு பெண் சொல்கிறாங்களா, ஆமாம் என்னுடைய அண்ணன் மனைவியை வந்து எனக்கு பிடிக்காது, அவங்க எப்போ பார்த்தாலும் அவங்க பண்ணுறது எனக்கு பிடிக்காது, நான் பண்ணுறது அவங்களுக்கு பிடிக்காது, அதனால் அவங்க வீட்டை விட்டு போயிட்டாங்க, உங்கள் அண்ணனுக்கான சொத்து அதை நான் என்ஜாய் பண்ணுறேன்னு அந்த பெண்மணியை சொல்கிறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு வந்து, இப்போ நீ உன்னோட ப்ராப்ளத்தால் இந்த வீட்டில் 4 பேர் கூட்டு குடும்பமாக வாழ்கிறீங்க, எல்லாருக்குமே இந்த பிரச்சனை வந்து பரவி இருக்கின்றது. அப்போ என்ன பண்ணுறது, அந்த வீடை கொடுத்துடலாமா அப்படின்னு சொன்னபோது, ஒரு குழந்தை உருவாகி 6வது கிளாஸ் போயிட்டுருக்கு, மறுபடியும் அதை வந்து கருவாக உருவாக்கி ஆணுடைய உடலுக்குள்ளே அந்த கருவை செலுத்திட முடியுமா, அந்த விந்தணு செலுத்திட முடியுமா? அது போல் ஒரு முட்டாள்தனமான கேள்வி. என்ன ஸ்பாயில் ஆகணுமோ அது ஸ்பாயில் ஆகிடுச்சு, என்ன கெட்டு போனோமோ கெட்டு போச்சு. கெட்டு போன பாலை வந்து கறந்த பால் மடி போகுமா? கெட்டு போன பாலை வந்து சரியான பாலை ஆக்க முடியுமா? கருவாடு மீனாகுமா?
கருவாடு கருவாடு தான். ஸோ டேமேஜ் என்ன டேமேஜ் தான், அவ்வளோதான். அப்போ இது போன்ற இடங்களில் நீங்கள் கொஞ்சம் சூதானமாக இருந்துங்க. ஏமாந்தவனாகவே நீங்கள் இருங்க. உலகம் திரும்பவும் சொல்கிறேன், ஏமாத்துறவனுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பை கொடுக்கும்போது, திரும்பவும் சொல்கிறேன், ஏமாத்துற அத்தனை பேருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கும்போது ஏமாந்த உனக்கும் எனக்கும் கொடுக்காதா என்ன? ரொம்ப பவர்ஃபுல்லான மெசேஜ். இன்றைக்கி ஒருத்தவங்க அழுதாங்க என்கிட்ட. ஒரு ரொம்ப ரொம்ப நான் ரொம்ப மனசால ஒரு எங்கள் அம்மாவுக்கு அடுத்த ஸ்தானத்தில் நேசிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வயதான ஒரு பாட்டி, அவங்களோட அழுகைக்கான விஷயம் தான் அதை சொல்கிறேன். இப்போ அவங்க அழுதுட்டாங்க. அவங்களுக்கு இந்த யூடியூப்லாம் பார்க்க தெரியாது, அதனால் நான் தைரியமாக பேசுகிறேன். ஆனால் அந்த அழுகை அந்த குடும்பத்தை பஸ்மமாக்கிவிடும். அப்போ இன்றைக்கி எனக்கு பண கஷ்டம் வருது, நாளைக்கு பண கஷ்டம் வரப்போகுது அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் தான் காரணம். இதெல்லாம் நீங்கள் வைப்பட் பண்ணவே முடியாது, இதெல்லாம் அழிக்க முடியாது, இதெல்லாம் நிரந்தரமாக இருக்கும். இந்த நிரந்தர பகைன்னு சொல்கிற மாதிரி நிரந்தர பிரச்சனை, நிரந்தர நெகட்டிவ் கர்மா, அவ்வளோதான். ஸோ இது ரெண்டாவது விஷயம். மூன்றாவது மிக முக்கியமானது என்னென்னா, நம்ம வந்து இது ரொம்ப டஃப்பான விஷயம். இது ரொம்ப டஃப்பான விஷயம். மாதிரி பண தேவை இருக்கிற இடத்துல அந்த பண தேவை வந்துடுச்சு. அந்த நேரத்தில் நாம் வந்து அதை ஃபேஸ் பண்ண பயந்து ஆன்மீகம் பக்கம் நான் வந்து சித்தரை பார்க்குறேன், அந்த சித்தர் வழிபாடு இந்த சித்தர் வழிபாடு அப்படின்னு ஓடுறவங்க ஒரு கூட்டம் இருக்காங்க. இதெல்லாம் பயன் தரவே தராது. இது பயன் தராது. இன்ஸ்டட் அது போல் ஒரு சூழ்நிலை வருதா, உங்கள்கிட்ட உண்மையிலே பணம் கிடையாது அப்படின்னு சொன்னால், நான் சொல்லக்கூடிய சின்ன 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 ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயம் என்னென்னா, சிறிய விஷயம் என்னென்னா, ஒரு சாப்பாடு 2 குத்து சாப்பிட போகிறீங்க, அதில் உங்களுக்கு 2 குத்து தான் இருக்குது, ஒரு குத்தை யாருக்காவது கொடுத்துருங்க. ஒரு குத்து அரிசியில் பண்ணக்கூடிய சாப்பாடை யாருக்காவது கொடுத்துருங்க, மனசார கொடுங்க, மகிழ்ந்து கொடுங்க. இல்லை எனக்கு ஒரு குத்து சாப்பாடு தான் இருக்குன்னா அரை கொடுங்க, அரை சாப்பிட்டா போதும், ஒன்றும் உயிரெலாம் செத்து போயிட மாட்டான். நான் நேற்று கூட ஒரு பெரிய ஒரு ஜாம்பான் ஒருத்தரை பார்த்தேன். அதில் என்ன விஷயம் வந்து சொன்னார்னா, மகாபெரியோட தம்பி இன்னும் இருக்காராம், அவர் மாதிரியே இருக்குது ஃபோட்டோ. ஒரு பெரிய ஆள், அவங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க. அவரை பார்த்துட்டு தான் அவர் வந்தார் என்னோட ஆஃபீஸ்க்கு. அவர் தண்ணி குடிக்கல, கிட்டத்தட்ட 30 வருடங்களாக சொல்கிறாங்க. அவரோட உணவு முறைன்றது ஒன்றுமே இல்லை, ஆல்மோஸ்ட் காற்றை தான் சாப்பிட்டுட்டு இருக்கார் அவர். இன்னைக்கு இருக்கார். அப்போ நெட்டு நீங்கள் இதில் வந்து சக்சீட் ஆகணும், பணன்ற ஒரு விஷயத்தை சக்சீட் ஆகணும்னா பணப்பற்றாக்குறை இல்லாமல் நீங்கள் வாழணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் அடித்து சொல்கிற அன்னதானத்துக்கு மிஞ்சி ஒரு விஷயம் கிடையாது. எனக்கெல்லாம் ஒரு பெரிய ஆசை, தமிழ்நாடு முழுக்க அன்னதானம் இருக்கணும். அப்போ இந்த சண்டைகள்லாம் வராது. இப்போ நீங்கள் திருப்பரங்குன்றம் வந்து ஒரு பெரிய பிரச்சனை ஓடிட்டுருக்கு. ஆனால் அந்த பிரச்சனையில் யாருக்குமே தெரியாது நான் ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணேன். நான் அது கிளைம்லாம் எடுத்துக்க நான் விரும்பவே இல்லை. நான் ஒரு நடுவாந்திரமாக இருந்து இந்த பக்கம் அந்த பக்கம் போகாமல் as a citizen, as a human being ஒரு ரோல் ப்ளே பண்ண வேண்டியிருந்தது. அதை நான் ப்ளே பண்ணேன். அதனால் இன்னை தேதிக்கு அது சுமூகமாக முடியுது. இதுதான் என்னால் பண்ண முடியும், நான் பண்ணாத. அப்போது இது போன்ற விஷயங்கள், சண்டைகள், சச்சரவுகள், மத ரீதியாக, ஜாதி ரீதியாக. இன்றைக்கி ஒரு பேட்டி பார்க்குறேன். நான் ரொம்ப வியந்து பார்க்கக்கூடிய ஒரு தலைவர் ஜான் பாண்டியன். அதனால் ஆணி திரும்ப அடித்து பேசுவார். ஆஜான் பவான ஒரு உருவம். அவர் தம்பி இந்த தீபக் பாண்டியன் மறைவை கொடுத்து ரொம்ப ரவுடி அப்படிலாம் சொல்லும்போது ரொம்ப சங்கடமாக இருந்தது. அது உண்மையாக பொய்யான்றது விஷயம் இல்லை. அவன் அந்த சமுதாயத்துக்கு பாடுபட்டானா பாடுபடலையான்றது விஷயம் இல்லை. ஆனால் ஒரு மரணமடைந்தவரை வந்து நம்ம பேசக்கூடாது, செத்து போனவரை பற்றி நம்ம பேசக்கூடாது. அப்போ இது போலலாம் நேர விரயங்கள் நடந்துகிட்ருக்கு ஒவ்வொரு பக்கமும். அவன் செத்தது சரியா, யாருக்கா செத்தான், எதுக்காக செத்தான், இதெல்லாம் தூக்கி குப்பையில் போட்டுட்டு நம்ம வந்து எந்த ஒரு கொலை நடக்கக்கூடாது தமிழ்நாட்டில், கற்பழிப்பு நடக்கக்கூடாது தமிழ்நாட்டில், எல்லாருமே நல்லா இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சிம்பிளான ஒரே விஷயம், நீங்கள் வந்து உங்களுடைய பண பற்றாக்குறை அடியோடு காலி பண்ணக்கூடிய விஷயம் அன்னதானம்ன்ற ஒரு விஷயந்தான். நீங்கள் அன்னதானன்ற ஒரு விஷயத்தை கையில் எடுத்தீங்கன்னா, அன்னதானம் நீங்கள் போடும் போதெல்லாம், நீங்கள் எப்போதெல்லாம் வந்து மக்கள் உண்றாங்களோ, ஐயோ பெரிய மகாபிரபு இந்த சாப்பாடை கொடுத்துறாரு, ஒருத்தன் வந்து வார்த்தை சொல்லிட்டு போவான். நம்ம மகாபிரபுவாக இருக்குமா பிச்சைக்கார பிரபுவாக இருக்குமா நமக்கு தெரியாது. இந்த பிரபு நீ பிறந்ததே தப்புன்னு வி.கே. ராமசாமி ஒரு படத்தில் டைலாக் சொல்லுவார். அது போல் அது எப்படி வேணால் இருந்துட்டு போகலாம். ஆனால் அந்த ஒரு அன்னதானம் வந்து நல்லா நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா, ஒரு வேளை சொன்னால் நல்லா இருக்கணும். இப்போ எங்கள் அம்பி, எங்கள் கோயில் அம்பிக்கு 10,000 ரூபா ஒருத்தர் கொடுத்தாரு அமெரிக்காவிலேருந்து. மாதம் மாதம் 500 ரூபா வந்து மாயவன் வந்து ஈரோட்லேருந்து கொடுக்குறேன்னு சொன்னார். 10,000 ரூபா கொடுத்து அவர் அமெரிக்காவிலேருந்து அவரே கூப்பிட்டு பேசினார். அப்போ அவர் சொன்னார், அவருக்கு வார்த்தை தடிக்குது, 50 வயசுக்கு மேலே கல்யாணம் ஆகலை, கண்ணீர் மல்க சொல்கிறார், கண்ணீரோடு பேசுகிறாரு. ஆண்டாளையா அமோகமாக இருக்கணும், ஆடுது, கை ஆடுது, நீங்கள் சிறப்பாக இருப்பீங்க அப்படின்னு கை அப்படியே அந்த விஷாலுக்கு ஆடுற மாதிரி ஆடுது. அது என்னென்னா, அந்த மாதிரி உள்ளார்ந்த from bottom of the heart யாராவது உங்களை வாழ்த்திட்டாங்கன்னா, ஒரு முறையாவது வாழ்த்திட்டாங்கன்னா உங்களுக்கு பண பிரச்சனையே வராது. அதுக்கு பதில் அதெல்லாம் விட்டுட்டு ஏதோ ஒரு பைத்தியக்காரன் சொன்னால் முழுசாக கருப்பாக இருக்க மாடை கொடுக்கணும், ஒரு எஸ்சிக்கு கொடுக்கணும், ஒரு தாழ்த்தப்பட்டவனுக்கு கொடுக்கணும், ஒரு ஒடுக்கப்பட்டவனுக்கு கொடுக்கணும்னு சொல்லி எவனாவது ஜோசிக்காரன் சொல்லி அப்புறம் அந்த கோயிலுக்கு போனோம், இந்த பூஜை பண்ணோம், இந்த ஹோமம் பண்ணோம், இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கடன் பெருகும். கடன் வந்து உங்களை விட்டு போகாது. நீங்களும் கடனும் ரெட்டை குழந்தைகளாக இருப்பீங்க. பணத்துக்காக கடைசி வரைக்கும் பிச்சை எடுக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருப்பீங்க. ஸோ இந்த மூன்று விஷயங்களையும் நீங்கள் சிந்திச்சுட்டு உங்கள் கமெண்ட்டை போட்டிங்கன்னா நான் அடுத்து ஒரு 10 நாளைக்கு பணம் குறித்து பேசலான்னு இருக்கேன். செம அப்டேட் பண்ண இடத்த மாற்றிட்டேன் நான். அதனால் நான் என்னுடைய பழைய இடத்துக்கே வந்துட்டேன். பழைய ஃபார்முக்கு வந்துடணும்னு ஒரு முடிவு. ஏன்னா கொஞ்சம் இன்றைக்கி தான் உடம்பு பெட்டராகிடுச்சு. எங்கள் டாக்டரும் வந்து அதை வந்து நிறைய விஷயங்கள் பிளான் பண்ணுறோம் எங்கள் டாக்டரோட. என்ன டாக்டர்? ஸோ இந்த மூன்று விஷயங்களை நீங்கள் மூன்று விஷயங்கள் கொடுத்து உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். உங்களுடைய கருத்துக்களை முன்வைத்து கருத்துக்களை நான் எடுத்துக்கொண்டு அதிலேருந்து நம்ம அடுத்த கட்டம் நம்ம இந்த பணத்தை கொஞ்சம் பகுத்த இன்ட்ராஸ்பெக்ட் பண்ணி அது கொஞ்சம் நிறைய டீட்டெயிலாக போய் பார்ப்போம். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த tiruchendur பணிமுக தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மருக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சென்னையிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்காவென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஒரே ஒரு விஷயம் விட்டுட்டேன். 10ஆம் தேதி இரவு கன்னியாகுமரி. நான் அடுத்த நாள் வந்து மாதா அமிர்தானந்தமயி அம்மா வராங்க. 11, 12 Pathukani, 13 வந்து எங்களுடைய ஜே டீம் மீட்டிங்கு, 14 வந்து ப்ரெஸ் மீட்டு அட்டு கன்னியாகுமரி. ஸோ 15 தான் நான் வருவேன் சென்னைக்கு. அந்த 5 நாள் நான் ஷோர் ஷாட் இல்லை. 5 நாள் வந்து ஹெக்டிக்னா டு the core hectic வேலை இருக்கும். So please note of it.